ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருவி என பல என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். ராகம் கல்யாண வசந்தம், தாளம் ஆதி.
குருவியன பல
கழுகு நரேத்திர அரிய வனத்திட மிருகமென பொழு புறவையென கரிமரமும் என திரு உறவாக.
குருவியன பல கழுகு நரித்திரள்
அரிய வனத்திடை மிருகம் புறவையென கரிமரமும் என
மிருகம் என பொழு குறவையென கரிமரமும் என திரி
உறவாக.
குமரி கலே
குமரிகளே துறை முருகி மனத்துய கொடுமையென பிடி கலகமிடத்திரி புலையென புனை கலியென பல நகையாமல்.
குமரி கலே துறை முருகி மன துய கொடுமையென பிடி கலகமிடத்திரி புலையென புனை கலியென பல நகையாமல். மறுவு துயர்த்திடை
பணிகள கரி பரி சுற்றிட கலைகள் தரு மதன சரக்கென கனக பல
பல கரி பரிசொற்றிட மதன சரக்கென கனக பல குடன் அது தே மறுவு புயத்திடை பணிகளன பல
பரி பரி சுற்றிட
கலை கட்டறிந்தொரு
மதன சரக்கென கனக பல
குடன் அது தே வரிய பதத்தினில் அருவி இருப்பிடம் அமையும் என கிட உனது பதச்சர மறுவு திருப்புகழ் அருள எனக்கினி அருள்வாயே. வரிய பதத்தினில் அருவி இருப்பிடம் அமையும் என கிட உனது பதச்சரன் மறுவு திருப்புகழ் அருள
எனக்கினி அருள்வாயே.
தன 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 மித மிதி மேதிமி திமி விகிருத டுடு ரிடிரியன குரு வெகுதாளம்
திமி திமி ததி
தன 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 நன தன திமி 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 திகில் ததடு டுடு ரிரி என குரு வெகு வெகு தாளம் வெறுவ முகிழ்த்தசை உரகன் முடித்தல் நெர நெரன திசை அதிர அடைத்திட மிகுதி கெட பொறு அசுர தெரித்திட
திசை உரகன் திட விடும்
வெகு தாளம் வெறுவ முகிழ் உரகன் முடித்தலை நெர நெரன திசை அதிர அடைத்திட மிகுதி கெட பொறு அசுர தெரித்திட
திசை உரகன் விடும் வேளா.
அரிய திரிபுரம் எரிய விழித்தவன் அயனை மொழி அறியும் அழுக்கையும் அகிலமனைத்தையும் உயிரும் அளித்தவன் அருசே.
தலை
அரிய திரிபுரம் எரிய விழித்தவன் அயனை முடித்தலை அறியும் அழுக்கையும் அகிலமனைத்தையும் உயிரும் அளித்தவன் அருசே.
அயனை முடித்தலை அகிலமனைத்தையும் உயிரும் அழைத்தவன் அருசே.
அமணர் உயிர்
கெட பசியில் அழுத்தி பின்னமர கொடுத்திடும் அறிவை
அறிவை புரத்தியோடு அழகு திருத்தணி மலையில் நடேத்தருள்
மலையில் அடைத்தருள் பெருமாளே.
அமணர் உடற்கெட பசியில் அழுத்தி விண்ணமரர் கொடுத்திடும் அறிவை குரத்தியோடு அழகு திருத்தணி மலையில் நடேத்தருள்
பெருமாளே.
வரிய பதத்தினில்
பதத்தினில் அருவி இருப்பிடம் அமையும் எனக்கிடம்
உனது பதச்சர மறுவு திருப்புகழ் அருள
எனக்கினி அருள்வாயே.
வரிய பதத்தினில்
அருவி இருப்பிடம்
அமையும் எனக்கிடம் உனது பதச்சரன் மறுவு திருப்புகழ்
அருள எனக்கினி அருள்வாயே.
புரத்தியோடு அழகு திருத்தணி மலையில் நடேத்தருள்
பெருமாளே.
புரத்தியோடு அழகு திருத்தணி மலையில் நடேத்தருள்
பெருமாளே.
குருவி என பல என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். குருவி என பல கழுகு நரித்திரள் அரிய வனத்திடை மிருகமென புழு குரவையென கரி மரமுமென திரி உறவாகா. குருவி போலவும் பல கழுகு நரிக்கூட்டம் போலவும் அரிய காட்டினிடையே உள்ள மிருகங்கள் போலவும் புழு குறவை மீன் வரால் மீன் வகை போலவும் யானை போலவும் மரம் போலவும் திரிபவர்களுடைய உறவு சம்பந்தம் கூடாது. குமரி கலித்துறை மூழ்கி மனத்துயர் கொடுமையென பிணி கலகமிட திரி குலையனென புலை கலியனென பலர் நகையாமல். குமரி பெண்களால் வரும் மனத்துளக்கம் மனக்கவலை தரும் மார்க்கங்களிலே படிந்து மனத்துயரும் கொடுமைகளும் பிணிகளும் வருத்த திரிகின்ற நிலை கெட்டவன் இவன் என்றும் இழிந்த தரித்திரன் இவன் என்றும் என்னை பலரும் பரிகசித்து சிரிக்கலாகாது. மருவு புயத்திடை பணிகள் அணப்பல கரி பரி சுற்றிட கலைகள் தரித்து ஒரு மதன சரக்கென கனக பலக்குடன் அது தேடேன். பொருந்திய புயங்களில் நகைகள் ஆபரணங்கள் அண்ண நெருங்கி விளங்கவும் பல யானைகள் குதிரைகள் சூழ்ந்து வர உயர்ந்த ஆடைகளை தரித்து ஒப்பற்ற மன்மதனது சரக்கு இவன் என வியாபாரப் பண்டம் இவன் என்று கண்டோர் வியக்க தங்கப் பல்லக்கிலே செல்லும் அத்தகைய பெருமையை நான் தேடேன். அரிய பதத்தின் அருவி இருப்பிடம் அமையும் எனக்கு இடம் உனது பதச்சரண் மருவு திருப்புகழ் அருள எனக்கு இனி அருள்வாயே. எழுத்துக்களோடு கூடிய என் சொற்களின் ஊற்றுப்பெருக்கு போய் சேரும் இடமாக எனக்கு அமைய வேண்டிய இடம் உனது திருவடியாகிய அடைக்கலஸ்தானமே. ஆதலால் அத்திருவடியை சேருவதற்குரிய திருப்புகழ் பாக்களை நான் சமர்ப்பிக்க எனக்கு இனி நீ அருள் தர வேண்டும். விருது தனத்தன தனன தனத்தன விதமி திமித்திமி திமித திமித்திமி விகிர்த டடுட்டுடு ரிரிரி என குகு வெகு தாளம் வெறுவ முகிழ்த்து. வெற்றி முழக்கமாக தனத்தன தனன தனத்தன டடுட்டுடு ரிரிரி எனவும் குகுகு எனவும் பல தாளங்கள் அச்சம் தந்து ஒலித்து இசை உரகன் முடித்தலே நெருநெரன திசை அதிர அடைத்திட மிகுதி கெட பொறு அசுரர் தெரித்திட விடும் வேலா. கீர்த்தியுற்ற உலகைத் தாங்கும் ஆதிசேஷனுடைய மணிமுடி தலைகள் நெரு நெரு என்று இடிபட திசைகள் அதிர்ச்சி கொள்ளும்படி நெருங்கி அடைபட தங்கள் திரள் கூட்டம் அழிய அல்லது வீறு அழிய பொருத சண்டை செய்த அசுரர்கள் சிதறுண்டு முறிய செலுத்தின வேலாயுதனே. அரிய திரிபுரம் எரிய விழித்தவன் அயனை முடித்தலை அறியும் மழுக்கையன் அகிலம் அனைத்தையும் உயிரும் அளித்தவன் அருள் சேயே. அருமை வாய்ந்த திரிபுரங்கள் எரிந்து வீழ விழித்தவனும் பிரம்மனது முடித்தலையை அறிந்த மழு ஏந்திய கையனும் உலகங்கள் எல்லாவற்றையும் உயிர்களையும் காப்பவனுமான சிவபெருமான் அருளிய குழந்தையே.
அமணர் உடற்கெட வசியில் அழுத்தி விண் அமரர் கொடுத்திடும் அறிவை குரத்தியோடு அழகு திருத்தணிமலையில் நடித்தருள் பெருமாளே. சமணர்களின் உடல் நாசமாக அவர்களை கழுவிலே அழுத்தி விண்ணுலகத்து அமரர் போற்றி வளர்த்த மங்கை தேவசேனையுடனும் குரத்தி வள்ளியுடனும் அழகு வாய்ந்த திருத்தணி மலையிலே நடனம் புரிந்தருளும் பெருமாளே, எழுத்துக்களோடு கூடிய என் சொற்களின் ஊற்றுப்பெருக்கு போய் சேரும் இடமாக எனக்கு அமைய வேண்டிய இடம் உனது திருவடியாகிய அடைக்கலஸ்தானமே. அதலால் அத்திருவடியை சேருவதற்குரிய திருப்புகழ் பாக்களை நான் சமர்ப்பிக்க எனக்கு இனி நீ அருள் தர வேண்டும். இந்த திருப்புகழ் பாடலின் சுருக்கமான கருத்து, குருவி முதலியன போல திரிபவர் உறவு ஆகாது, ஆதலால் அதனைக் கொள்ளேன். கனகச்சிவிகி முதலியவற்றை தேடேன். அக்ஷரங்களோடு கூடிய பதங்கள் ஊற்றுக்கண் போல சுரந்து பெருகும் வாக்கு சித்தி கிடைத்தல் எனக்கு அமையும். அதனை பிரயோகிக்குமிடம் உனது பதச்சரண். ஆதலால் அவ்வாக்கு சித்தியை அளித்து திருப்புகழ் ஓத எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதாகும். சிவபெருமான் திரிபுரம் எரித்த வரலாறு இதில் கூறப்படுகிறது. வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்னும் அசுரர் மூவர் தவம் செய்து பொன், வெள்ளி, இரும்பு இவைகளால் ஆகிய மூன்று பட்டணங்கள் புறங்கள் ஆகாய வழியாக செல்லக்கூடியவைகளை பெற்று பறந்து பல இடங்களையும் பாழாக்கி வந்தனர். அவர்கள் செய்யும் கொடுமையை பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானை வேண்ட, சிவபெருமான் தேவர்களே தேராகவும் பிரம்மன் தேர் சாரதியாகவும் நான்கு மறைகளும் குதிரைகளாகவும் மேருமலை வில்லாகவும் வாசுகி எனும் பாம்பு நாணாகவும் சந்திரசூரியர் தேர் சக்கரங்களாகவும் திருமால் அம்பாகவும் அக்னி அம்பின் நுனியாகவும் வாயு அம்பின் சிறகாகவும் அமைய போருக்கு எழுந்தனர். சிவபெருமான் தேரின் மேல் மலரடியை வைத்தலும் தேர் புவியில் அழுந்தியது. அப்பொழுது திருமால் விடையாகி ரிஷபமாகி இறைவன் தந்த வரத்தால் பலம் பெற்று தேரை முன்போல நிறுவி சிவபெருமானை தாங்கி நின்றனர். சிவபெருமான் திரிபுரத்தை கடைக்கண்ணால் நோக்கி சிறிது புன்முறுவல் செய்தார். அப்பொழுது அவரது சிரிப்பிலே தோன்றிய நெருப்பு மூன்று புறங்களையும் அப்புறங்களிலே இருந்த அசுரர் கூட்டங்களையும் அழித்தது. செவ்வழிபாட்டில் வழுவாதிருந்த மூவர் தவிர ஏனைய அசுரர்கள் தீயில் பட்டு மடிந்தார்கள். சிரித்து எரித்த பொழுது சிவபெருமான் சிறிது விழித்துச் சிரித்தனர். பிரம்மனுடைய தலை அறிந்த வரலாறு. தானே பரம்பொருள் என்று கூறி சிவபெருமானை இகழ்ந்த காரணத்தால் பிரம்மனுடைய ஐந்து தலைகளில் ஒன்று வைரவரால் அறுக்கப்பட்டது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.